Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது வெறும் Onion வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த தொக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் இட்லி, சப்பாத்தி, ரைஸ் கூட சாப்பிடறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரைஸ் தான் செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை வச்சு நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாமே, அதாவது உங்கள் வீட்டில் அதாவது வெளில போயிருக்கோம், எதுவும் செய்ய முடியாத நேரத்தில் டக்குன்னு நமக்கு வந்து செஞ்சு அதை கொஞ்சமாக எடுத்து போட்டு நீங்கள் சாப்பிட்டாலே செம சூப்பராக இருக்கும். வாங்க இந்த வெங்காய தொக்கு எப்படி நம்ம பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு 4 வெங்காயம், அதாவது வந்து மீடியம், ரொம்ப குட்டி குட்டி வெங்காயமாக ஒரு 4 வெங்காயத்தை நான் அந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டில் இதில் என்னென்னலாம் போட்டு நம்ம ஆட் பண்ணி நம்ம செய்கிறோங்கிறத ஃபஸ்ட்டில் பார்த்துக்கலாம். எந்த பாத்திரம் வந்து வதக்கணுமோ அந்த பாத்திரத்தை நீங்கள் அடுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. சூடானோடனே நான் இன்றைக்கி இது எல்லாமே நல்லெண்ணெயில் செய்யணும். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம நல்லெண்ணெயில் செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃபஸ்ட்டில். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய்லாம் போடுற பாருங்களேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு கொஞ்சம் பாருங்க, ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்குள்ளே ஜீரகம். இந்த மூணையும் முதல்ல போட்டுக்கோங்க. லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக வறுபட்டோடனே நான் ஒரு இந்த மாதிரி பெரிய சைஸ் ஸ்பூனில் ஒரு 6 பல் பூண்டு நான் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. இந்த பூண்டு வறுபட்டு இருக்கும் போதே இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து மீடியம் அந்த அளவுக்கு தான் எடுத்திருந்தேன், ரொம்ப பெருசு இல்லை. நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால், அதாவது உங்களுக்கு எவ்வளோ தொக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூட எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த வெங்காயத்தை ரொம்ப பெருசு சின்னதாக வெட்டணும்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம வதக்கிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அடித்து தான் எடுக்க போகிறோம், அரைக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி போட மாட்டோம். அதனால் வெங்காயம் போட்ட உடனே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நிறைய பேர் இங்கே கேட்டிருந்த அந்த லினன் காட்டன் சாரீஸ் தான். ஓகேங்களா? ஒன்லி 340 ருபீஸ் தான். 8 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சாரீக்கு ப்ளவுஸ் வந்து இதுலேயே உங்களுக்கு அட்டாச்சாக வந்துடும். நான் வந்து இந்த மாதிரி சாரீ பிளெயின் ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். இதான் வந்து சாரியோட ஃபுல் முந்தி. உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து லினன் சாரீஸ் செம்மையாக இருக்குங்க பாருங்க. இதான் வந்து நல்ல பக்கம் லினன் சாரீஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். சாரியோட ரேட்டு 340 ரூபா தான். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணிக்கோங்க. அப்படி தெரியாதவங்களுக்கு நம்ம இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, கொஞ்சம் நல்லாவே வதங்கிட்டோம். இந்த அளவுக்கு நீங்கள் வதங்கினா போதும். ஏன்னா திரும்பவும் நம்ம எண்ணெயில் போட்டு தான் எடுப்போம். இப்போ நான் இந்த காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 10 வரமிளகாய் எடுத்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இதை நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வத்தல் சொல்லுவோம், வரமிளகான்னு சொல்ல மாட்டோம், காஞ்ச மிளகான்லாம் சொல்ல மாட்டோம், வத்தல் தான் சொல்லுவோம். இந்த வத்தலை என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சம் நல்லா சுடு தண்ணியில் நல்லா ஹீட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுருக்கோங்க. ஒரு 15-20 நிமிஷம் ஊறி இருக்கும். அப்படியே தூக்கி உள்ளே போட்டுருங்க. ஊறினா ஈஸியாக இருக்கும் கொஞ்சம் அரைப்படுறதுக்கு, அவ்வளோதான். இப்போ அதை எடுத்துருக்கேன். நான் ஒரு 10 வத்தல் எடுத்திருக்கேன். ஓகே, அதையும் அது கூட போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு புளி, இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். புளிப்பும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் இதை விட கம்மியாக போடுறனாலும் போட்டுக்கோங்க, காரம் கம்மியாக போடணும் போட்டுக்கலாம். மெத்தடு மட்டும் எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிற மெத்தடை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், நீங்கள் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட் டைம் வரும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம ஈஸியாக நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த வத்தல் இதெல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா. நல்லா நல்லா வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ நம்ம மிக்ஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடித்து நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா எவ்வளோ மையாக அரைக்கிங்களோ அவ்வளோ மையாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி முதல்ல வந்து தண்ணி ஊற்றாதீங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உங்களுக்கு நல்லா அரைப்படுற அளவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்க. நான் ரொம்பவே கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 1/4 டம்ளர் தான் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். கடைசியில் வந்து நம்ம எப்படியும் கழுவி ஊற்ற பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது திரும்ப வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதே கடாயில் இந்த அளவுக்கு ஒரு 3-4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகட்டும், கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உளுந்து, கருவேப்பிலை எப்போவுமே இந்த பாட்டில் நான் கழுவி கொஞ்சம் இது பண்ணி தான் வச்சுருப்பேன். அதுக்கு முன்னால் இங்கே பாருங்கள், காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் காயம் சேர்த்துக்கோங்க, வாசனை. கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு இந்த பாருங்களேன், உளுத்தம் பருப்பு இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை உள்ள போட்டுக்கோங்க. இது அப்படியே நல்லா சிம்மில் போட்டு நீங்கள் கிளறி கிளறி விடணும். நல்ல ஒரு வாசனையும் வரும், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. இப்போ இந்த மீதி இருக்கிறத வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி எடுத்து உள்ளே ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ அப்படியே எண்ணெயிலேயே நம்ம போட்டு அதை கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அப்படியே சிம்மில் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணணும். இதில் உப்பு நம்ம மட்டும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? உப்பு தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, நமக்கு இல்லைன்னா மனசு வராது. அதனால் இங்கே பாருங்களேன், மீதி இருக்கிறத ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக நம்ம கிளறி விட்டு 5 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். பார்ப்போம். ஓகேங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 நிமிஷமாக சிம்மில் போட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டுருக்கும் போது பாருங்களேன், சைட்லலாம் ஃபுல்லாக வந்து நமக்கு இங்கே பாருங்கள் ஆயில் நல்லா பிரிஞ்சு வருது. உங்களுக்கு தெரியுதா? இந்த அளவுக்கு நமக்கு ஆயில் பிரிஞ்சு வந்துடணும். ஒன்று போல் வந்து பாருங்கள் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துட்டுனாலே நமக்கு செமையாயிரும். கலரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. நமக்கு இந்த மாதிரி கலரும் சேஞ்ச் ஆயிரணும், ஆயிலும் பிரிஞ்சு வந்துடணும். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு சாதத்து கூட வச்சு சாப்பிட்றேன். ஆக்சுவலாக இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லிக்கு வச்சு சாப்பிடுங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சமாக இது போட்டால் போதும், ரொம்பலாம் வேணாம். நல்ல காரம்லாம் நம்ம போட்டுருக்கோம் பார்த்தீங்களா. கொஞ்சமாக நம்ம சாதத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சாதத்துக்கு நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். அதாவது குழம்புலாம் வைக்காத நேரத்துக்கு உங்களுக்கு இது ரொம்பவே கை கொடுக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் இதை வைக்கணும்னு கிடையாது. ஒரு 10 நாள் வெளியில் வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சு டப்பாவில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை 10 டேஸ்க்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து நீங்கள் சூடு பண்ணிட்டு சூடு சாதத்துக்கு இது போட்டு கொஞ்சம் வேணால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும் இந்த Onion தொக்கு. இப்போ நம்ம சூடாக இருக்குது, கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சூடான சாதத்து கூட இந்த மாதிரி போட்டு பிசைஞ்சிக்கோங்க. பாருங்களேன், பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அதுவும் புளிப்பு, உப்பு, காரம், அந்த வெங்காயம் வந்து நமக்கு வதங்கி அதுக்கப்புறமா நம்ம கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆனியனோட ஃப்ளேவர் செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ கட்டாயமாக நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா போட்டு நீங்கள் வதக்கணும். நீங்கள் வதக்கும் போது தான் அந்த ஃப்ளேவரும் உங்களுக்கு நல்லா வரும். கொஞ்சமாக போட்டு நீங்கள் இந்த மாதிரி பசஞ்சு சாப்பிடுங்க. செம்ம சூப்பரான இந்த ரெசிபியை கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்கள் வீடியோ உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் AKB subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பராக இருக்குது.